Hello students, welcome to my channel. 10th standard தங்கங்களா செல்லங்களா, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இரண்டாம் இடைப்பருவ தேர்வு ஆல்ரெடி நம்ம கணக்கு அறிவியல் 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு சமூக அறிவியல் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் 6வது லெசன், அதாவது வரலாறுல 6, 7, 8, 9, 10 இதில் கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்குது. புவியியலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6, 7 இந்த 2 லெசன்ஸில் கொஷின்ஸ் இருக்குது. குடிமையியலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4, 5 இந்த 2 போர்ஷன். பொருளியலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4, 5, சரிங்களா? இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாமா? வரலாறுல அலகு 6 எடுத்துக்கோங்க. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இதில் 76ல் இந்த மேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்திய பெருங்கடல் மேப்பு. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட், ஸோ பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே அந்த லெசன்ஸில் என்னென்ன வரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். டக் டக்குன்னு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, புக் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 79 எடுத்துக்கோங்க. 2 மார்க்ஸ் பொறுத்த வரைக்கும் சுருக்கமான விடையளிக்கும் குறித்து கொடுக்குற கொஷினை இம்பார்ட்டனாக ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து செலக்டடாக வந்துட்டு குறிச்சிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு படிக்காதீங்க. குறிச்சு கொடுக்குற கொஷினை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 79ல் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையளிக்கும்ல வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களின் கடமைகள் யாவை, கிழக்கு மற்றும் மேற்கில் அமைய பெற்ற பாளையங்களை கண்டறிந்து எழுதுக, திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் 1801 முக்கிய கூற்றுகளை தருக. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க். 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக எப்போவுமே நீங்கள் படிச்சிடணும், ஸ்கிப் பண்ணவே கூடாது. இதில் விரிவான விடையளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின், தேர்ட் கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கிழக்கிந்திய கம்பெனியாரை எதிர்த்து கட்டபொம்மன் நடத்திய வீரதீர போர்கள் பற்றி ஒரு கட்டுரை வருக. கண்டிப்பாக அது வந்துட்டு 5 மார்க் இல்லை 8 மார்க்கில் கேட்பாங்க. வேலூரில் 1806 வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்க. இது வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து 7வது லெசன் எல்லா 1 மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 94 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடைப்பருவத்திற்கு வந்துட்டு 2வது கொஷின், 4வது கொஷின், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் அரசில் இணைந்து கொள்ளப்பட்ட பகுதிகளை பட்டியலிடவும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னாட்சி ஹோம் ரூல் இயக்கத்தின் குறிக்கோள்களை விவரிக்கவும். அடுத்து விரிவாக விடையளிக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா 1857ஆம் ஆண்டின் பெரும் புரட்சிக்கான காரணங்கள் குறித்து விரிவாக ஆராயும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெசன் 8 தேசியம் காந்திய காலகட்டம். இதில் வந்துட்டு 108வது பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேப் கொஷின், இது ரொம்ப இந்திய பெருங்கடல், இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ இதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நான் வந்து இரண்டாம் இடைப்பருவத்திற்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பேஜ் நம்பர் 112 எடுத்துக்கோங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலா படுகொலை பற்றி விவரிக்கும், இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து 6வது கொஷின் பகத்சிங் குறிப்பு வரைகள், இது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக விடையளிக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் அண்டு ரெண்டாவது கொஷின், இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருமாற்றம் செய்ய உதவிய காரணிகள் என்ன என்று ஆராய்வோம். காந்திய இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமாக சட்ட மறுப்பு இயக்கம் குறித்து விரிவாக அறியும். இது வந்துட்டு இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து லெசன் 9 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 123 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3 இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து விரிவான விடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடையளிக்கும்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா?
புக்கை எடுத்துக்கோங்க, டக் டக்குன்னு மார்க் பண்ணிடுங்க. நமக்கு வந்துட்டு இரண்டாம் இடைப்பருவ தேர்வு வந்து ஷார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் லெசன் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து 10வது அலகு வந்து 134 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 134. சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் தமிழ் மறுமலர்ச்சி குறித்து சிரிப்புரை, இது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையளிக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதும் மூணாவதும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? தேர்ட் மிட்டமை பொறுத்த வரைக்கும், சாரி இரண்டாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய சமூக மாற்றங்களுக்கு ஈவேரா பெரியாரும் தீர்மானகரமான பங்களிப்பை மதிப்பீடு செய்து வந்துட்டு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து டக்குனு புவியியல் எடுத்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லெசனில் நமக்கு 2 மார்க்ஸ் வந்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்துட்டு அதில் 210வது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் இடம்பெயர்வு என்றால் என்ன, அது வந்து 2 மார்க் கொஷின். ரயில் போக்குவரத்தின் நன்மைகள் ஏதும் நான்கினை எழுதுக. தகவல் தொடர்பு என்றால் என்ன, இந்த 3 கொஷினை மட்டும் படிச்சுக்கோங்க இந்த லெசனை பொறுத்த வரைக்கும். அடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆறாவது லெசன் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். இதில் இருக்கிற மேப் கொஷின்ஸை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஆறாவதும் ஏழாவதும் புவியியலில் இருக்கிற ஆறாவது லெசன்லையும் ஏழாவது லெசன்லையும் மேப்பை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 230 எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின். தமிழ்நாட்டின் எல்லைகளை குறிப்பிடுக, தேரி என்றால் என்ன, தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக, தாமிரபரணி ஆற்றின் துணை ஆறுகளின் பெயர்களை எழுதுக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு வரையறு, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இந்த வேறுபடுத்துக, காரணம் கூறுக, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எல்லாமே படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பத்தி அளவில் விடையளிக்கும், இது வந்துட்டு பிக் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், நாலாவது, இது 3 இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் புவியியலை பொறுத்த வரைக்கும் ஆறாவது ஏழாவது லெசனில் இருக்கிற மேப் கொஸ்டின்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. ஏழாவது லெசன் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 247 வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வேளாண் பருவ காலங்களை எழுதுக செகண்ட் ஃபஸ்ட்டு. அடுத்து மூணாவது கொஸ்டின் தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்களின் பெயர்களை எழுதுக. பறக்கும் தொடருந்து திட்டம் MRTS என்றால் என்ன, இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். துறைமுகங்களை பட்டியலிடுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு பிக் கொஸ்டின் 8 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்களை பற்றி எழுதவும், தமிழ்நாட்டின் பல்வேறு போக்குவரத்து முறைகளை விவரி, பேஜ் நம்பர் 247. ஸோ வந்துட்டு குறிச்சு கொடுக்குற கொஸ்டினை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா எழுதலாம், ஃபுல் மார்க்ஸ் எடுக்கலாம். சரிங்களா? அடுத்து குடிமையியல் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 292. இதில் சுருக்கமான விடையில வந்து பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை என்றால் என்ன, பஞ்சசீல கொள்கைகளில் ஏதேனும் நான்கினை பட்டியலிடுக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக, இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது லெசன் பாருங்கள். குடிமையியலில் வந்துட்டு பேஜ் நம்பர் 307 எடுத்துக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் குறிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையலியில் வந்துட்டு 307 பேஜ் நம்பர். சுருக்கமான விடையலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்களை எழுதுக. பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. BRICS BRICS. India உறுப்பினராக உள்ள ஏதேனும் 5 உலகளாவிய குழுக்களை பட்டியலிடுக. இது கண்டிப்பாக இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து பொருளியல் எடுத்துக்கோங்க. லெசன் 4.
பேஜ் நம்பர் 347ல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஆல்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான். கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி, வரி வரையறுக்க, அரசுக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. வளர்வீத வரி என்றால் என்ன, கருப்பு பணம் என்பதன் பொருள் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரி ஏற்பு என்றால் என்ன, வரிக்கும் கட்டணத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, இரண்டினை பட்டியலிடுக. கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஃபஸ்ட்டும் செகண்டும் ஜிஎஸ்டியின் அமைப்பை எழுதுக, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ண வேணாம். அடுத்து அஞ்சாவது லெசன் எடுத்துக்கோங்க. முக்கியமான கொஷின்ஸ் மட்டும்தான் குறிச்சிருக்கேன் இப்போதைக்கு. நீங்கள் இரண்டாம் இடைப்பருவ தேர்வை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் படித்தாலே போதும். அடுத்து வந்தீங்கன்னா பேஜ் நம்பர் 357ல் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய வினாக்களுக்கு விடையளியில் வந்து வேளாண் துறையில் ஊதியங்கள் ஏன் குறைவாக உள்ளது, இது கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஷின், சாரி நாலாவது கொஷின், தமிழ்நாட்டில் உள்ள 3 தொழில்துறை வளர்ச்சி மேம்பாட்டு நிறுவனங்களை குறிப்பிடுக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஷின், தொழில் முனைவோர் என்பவர் யார், இது ஒரு இம்பார்ட்டன்ட். கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் மட்டும் படிச்சுக்கோங்க. இது வரைக்கும் குறிச்சதை எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. அளவு திட்டம் பொறுத்த வரைக்கும் 1905லேருந்து 1930 வரைக்கும், 1920லேருந்து 1940 வரைக்கும், 1930லேருந்து 1950 வரைக்கும் படிச்சுக்கோங்க. மேப் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. புவியியலில் வந்துட்டு ஆறாவது ஏழாவது லெசனில் இருக்கிற எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும், சரிங்களா? இது வந்துட்டு இது வரைக்கும் நம்ம சமூக அறிவியலில் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இரண்டாம் இடைப்பருவ தேர்வு மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.